இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியின் ரத்தன சுருக்கம், கொடையாக பெற்றீர்கள், கொடையாக கொடுங்கள். அமெரிக்க நாட்டிலிருந்து ஜப்பான் நாட்டிற்கு ஒரு பயணியாக ஒருவர் சென்றிருந்தார். அப்போது ஜப்பான் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முனிவர், அவருடைய வாழ்க்கை மிகவும் ஏழ்மையான எளிமையான வாழ்க்கையாக ஒரு குடிசையிலே வாழ்ந்து வந்தார். அந்த அமெரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பயணி சென்று பார்த்தவுடன் அந்த முனிவரிடம் கேட்கிறார், ஐயா, நீங்க எவ்வளவு பெரிய முனிவர், குடிசையிலே எந்த ஒரு பொருட்களும் இல்லையே, ஆடம்பரம் இல்லையே, ஏன் இப்படி எளிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றெல்லாம் கேட்டதற்கு அந்த அந்த பயணியிடம் கேட்டாராம், நீ எவ்வளவு பொருட்கள் வைத்திருக்கிறாய் என்று. அவர் கூறினாராம், நானும் ஒரு சுற்றுலா பயணி, நான் அதிகமான பொருட்களை எடுத்து வந்தால் அது எனக்கு தானே கஷ்டம் என்று கூறினாராம். இதோ இந்த வாழ்க்கையும் இந்த உலகத்துல நானும் ஒரு பயணிதான், ஆகையால் எனக்கு அதிகமான பொருட்கள் எதுவும் தேவை இருக்காது என்று கூறினாராம். அதைத்தான் அருமையாக கூறுகிறார்கள், லெஸ் லக்கேஜ் மோர் கம்ஃபர்ட் என்று கூறுகிறார்கள். பிரியமான சகோதர சோலே, இந்த நாளில ஆண்டவரும் தன் சீடர்களை பார்த்து இவ்வாறாக கூறுகிறார், விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது, நற்செய்தியை நம்புங்கள் என்று சொல்லுங்கள். குணமற்றவர்களுக்கு குணம் கொடுங்கள், பேய்களை ஓட்டுங்கள், தொழு நோயாளிகளை குணமாக்குங்கள், நீங்கள் கொடையாக பெற்றீர்கள், கொடையாக கொடுங்கள் என்று கூறுகிறார். அது மட்டுமல்ல, ஒரு சீடன் அல்லது சீடத்தி எவ்வாறாக வாழ வேண்டும் என்பதையும் அவர்களுடைய பயணம் எவ்வாறாக இருக்க வேண்டும் என்பதையும் தெள்ளந்தெளிவாக கூறுகிறார். இரண்டு அங்கிகளை எடுத்துச் செல்லாதீர்கள், இரண்டு மிதியடிகளை எடுத்துச் செல்லாதீர்கள், உங்களுக்கென்று பணத்தை வைத்துக் கொள்ளாதீர்கள், நீங்கள் பற்றற்றவர்களாகவும் எளிமை மிக்கவர்களாகவும் நீங்கள் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் அந்த சீடர்களை பார்த்து கூறுகிறார். ஆண்டவர் சீடர்களிடமிருந்து இரண்டு முக்கிய காரியங்களை அவர் எதிர்பார்க்கின்றார். ஒன்று, எதிர்பார்ப்பு அற்றவர்களாக இருக்க வேண்டும், எளிமையாக இருக்க வேண்டும். எளிமையாக இருந்தால்தான் புனிதம் என்பது அல்ல. எப்போது இல்லையோ அப்போது நாம் அந்த இறைவனை சார்ந்திருப்போம். கண்டிப்பாக நற்செய்தியாளருக்குரிய உணவை, பராமரிப்பை நான் கொடுப்பேன், மக்கள் கொடுப்பார்கள், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீர்கள், பற்றற்றவர்களாக நீங்கள் வாழுங்கள் என்றுதான் ஆண்டவர் இந்த நாளிலே கூறுகிறார். நற்செய்தி கேட்கக்கூடிய நபர்கள், இறை மக்கள் எவ்வாறாக வாழ வேண்டும் அவர் தெள்ளந்தெளிவாக கூறுகிறார். தகுதியுள்ளவர்களாக இருக்க வேண்டும், தாங்கி பிடிப்பவர்களாக இருக்க வேண்டும். இறைவாக்கினர்கள், நற்செய்தியாளர்கள் அத்தனையும் நற்செய்தியின் பொருட்டு துறந்து வந்திருக்கின்றார்கள், பற்றற்றவர்களாக இருக்கின்றார்கள் என்றால் இறை மக்கள் அந்த இறைவாக்கினர்களை தாங்கி பிடிக்க வேண்டும். இன்றைக்கு நற்செய்தியாளர்களாம் பற்றற்றவர்களாக இருக்கின்றார்களா?
அல்லது இறை மக்களும் தாங்கி பிடிக்கக்கூடிய நபர்களாக இருக்கின்றார்களா என்றால் அவை அத்தனையும் இந்த நாளில கேள்விக்குறியாக இருக்கின்றது. அந்த கொடையாக பெற்றீர்கள், கொடையாக கொடுங்கள் என்று கூறுவதும், உங்களுக்கு இப்படிப்பட்ட அதிகாரங்களை நான் கொடுத்திருக்கிறேன் என்று கூறுவதும், இன்றைக்கு இறை மக்களாக இருக்கக்கூடிய நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய புரிந்து கொள்ளக்கூடிய மக்கள் இவ்வாறாக இருக்க வேண்டும் என்பதையும் நாம் புரிந்து அறிந்திருக்கின்றோமா என்றால் அவை அத்தனையும் நமக்குள் பெரிய கேள்வி எழுப்புகின்றது. எப்படி இருப்பினும் ஆண்டவர் சீடர்களாக சீடத்தியாக இருக்க வேண்டும் என்றால் இதுதான் நான் எதிர்பார்க்கின்றேன். இறை மக்களாக இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் இறை மக்களாக வாழ வேண்டும் என்றால் நீங்கள் இப்படித்தான் தாங்கி பிடிக்கக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும் என்று தெள்ளந்தெளிவாக கூறுகிறார். நம்மை மாற்றிக்கொள்வோம், நம்மை புதுப்பித்துக் கொள்வோம். நற்செய்திக்காக அத்தனையும் தியாகம் செய்யக்கூடிய நபர்களாக இன்னும் உண்மை சீடனாக சீடத்தியாக வாழ நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தே இறைவா, இந்த உலகத்துல இன்னும் எனக்கு தேவை பணம் தேவை, ஆடை தேவை, இன்னும் பொருள் தேவை, நகை தேவை, சொத்து தேவை, வீடு வாசல் தேவை, தேவை தேவை என்று அழிந்து திரிந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மத்தியில இரண்டு அங்கிகள் வேண்டாம், இரண்டு மிதியடிகள் வேண்டாம், ஏன் தடிகள் கூட பாதுகாப்புக்கு வேண்டாம், இதையும் எடுத்துச் சொல்லாதே, இதோ நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொன்ன தேவனே, இந்த நாளில் நாங்க லெஸ் லக்கேஜ் மோர் கம்ஃபர்ட் என்று சொல்வதை மாற்றி இதோ more luggage and more comfort என்ற வாழ்வில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலைகள்லாம் மாற வேண்டும். அப்பா, நாங்கள் இந்த உலகத்துல திருப்பயணிகளைப் போல பயணிக்கக்கூடிய நபர்கள். அத்தனை ஒரு நாள் விட்டு செல்ல வேண்டும் என்று எங்களுக்கு தெரிந்தாலும் இன்னும் சேர்க்க வேண்டும், சேர்க்க வேண்டும். எங்களுடைய பீரோல எவ்வளவு துணி இருக்குது, ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் உபயோகப்படுத்தாத பொருளை கூட இன்னும் நாங்கள் பாதுகாத்து பத்திரமாய் ஏழை எளியவர்களுக்கு கொடுக்காமல் வைத்திருக்கின்றோம். அத்தனையும் நாங்கள் உணர்ந்து பார்த்து, போதும் வாழ்ந்தது போதும், இருந்தது போதும், இனிமேலாவது மற்றவர்களோடு பகிர்ந்து வாழக்கூடிய வல்லமையும் ஏழ்மையும் எளிமையும் மற்றும் இறைவாக்கினர்களை தாங்கி பிடிக்கக்கூடிய நற்செய்தி பணியில் இருக்கக்கூடிய நபர்களே, இதோ அவர்கள் யாராக இருப்பினும் அவர்களை தாங்கி அவர்களுக்கு எந்த ஒரு குறை இல்லாமல் அவர்களை வாழ வைக்கக்கூடிய, அவர்களுக்கு உணவளிக்கக்கூடிய, அவர்களுக்கு தேவையை உணர்ந்து செய்யக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தை அனுக்கிரகத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.